அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, ஏதாவது ஒரு வகையில் எனக்கு வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், என் கையில் எப்போதுமே பணம் நிற்கணும் தங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு விஷயத்த நான் சொல்கிற டைமில் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண ஆசையோட நீங்கள் நல்ல ஒரு பொருளாதார அந்தஸ்தோட செல்வ செழிப்போடு வாழுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. அதில் வரக்கூடிய இந்த நேரமானது மிகவும் அற்புதமானதாக அமைஞ்சிருக்கிறதுனால எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் வீட்டில் இருக்கிறவங்க, ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு எளிய முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். மேலும் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே எளிதாக செய்கிற மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். சரி, முதல்ல இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு அக்டோபர் மாதத்தின் 24ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 7ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய 24 அப்படிங்கிற எண்ணானது இந்த தேதியில இருக்குது. அதாவது பொதுவாக இந்த 24 அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 6ன்னு கிடைக்கும் பாருங்க. இது வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிரனுக்கு உரிய எண் வரதே ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இது பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குதுங்க. அதனால் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு இதை வந்துட்டு நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். மேலும் இன்று மதியம் வரக்கூடிய 1:42 2:18, அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 36 நிமிஷம். இது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண அவசிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நேரங்கிறது தினமுமே வருங்க. சில விசேஷமான நாட்களில் மட்டும்தான் இந்த நேரம் குறித்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி குறிப்பிட்டு ஏன் இந்த டைமை மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் அதாவது 1:42லேருந்து 2:18ன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இதில் 1 to 2 அப்படிங்கிறது சுக்கிர ஓரையாக வருது. வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிர ஓரை ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த டைமில் அந்த 1:42லேருந்து 2 மணி வரைக்கும்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கும் போது அந்த 18 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நமக்கு சுக்கிர ஓரையாகவும் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால தான் இந்த பெஸ்ட்டான டைமிங்கை வந்து உங்களுக்கு நான் இப்போது இந்த பதிவில் சொல்கிறேன். சரி, இந்த குறிப்பிட்ட 36 நிமிஷத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை நிறம், சிவப்பு நிறம் அல்லது ப்ளூ கலர், இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. இது ஒன்று மட்டும் நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பேனாவை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை கரெக்டாக நீங்கள் நான் சொன்ன அந்த 36 நிமிஷத்துக்குள்ளே தான் வந்து செய்யணும். அப்போ தான் சூப்பரான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அந்த டைமை மிஸ் பண்ணவங்க என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். சரி, இப்போது அமைதியாக உட்காந்தாச்சு இல்லையா? அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி வந்து சுக்கரமேட்டு பகுதி. இந்த இடத்த இன்னொரு கையினுடைய கட்டை விரலோட கீழே உள்ள அந்த சுக்கரமேட்டு பகுதியால் அப்படியே வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த சமயத்தில் இங்கே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெதுவெதுப்பான சூடு வந்து பரவும். இப்போ இங்கே நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே 24 அப்படிங்கிற நம்பர் வந்து நீங்கள் எழுதுங்க. 24 அப்படிங்கிறது வந்து எழுதுங்க. கீழே வந்து பணம் அல்லது மணி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். இதுதான் நம்ம பண்ண போகிறது. 24 அப்படின்னு, அதாவது 24ன்னு எழுதுகிறோம். கீழே வந்து பணம்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும். உங்ககிட்ட ஏதாவது ஒரு வாசனை திரவியம் இருக்குது, ஒரு பர்ஃப்யூம் இருக்குது, ஒரு பவுடர் இருக்குது, இல்லை வீட்டிலங்கும்போது ஒரு மஞ்சத்தூளாவது இருக்குது அப்படிங்கும்போது அது மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா இது மேலே, அதாவது எழுதுனதுக்கப்புறமா இது மேலே கொஞ்சம் நீங்கள் அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. லைட்டாக வந்து நீங்கள் தடவி விடுங்க. அதன் பிறகு கண்களை மூடி சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும், சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும், சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும் அப்படிங்கிறத 6 முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை சுக்கிர வசியம் உண்டாகட்டும், சுக்கிர வசியம் உண்டாகட்டும், சுக்கிர வசியம் உண்டாகட்டும், இந்த மாதிரி கூட நீங்கள் 6 முறை வந்து சொல்லலாம். இப்போ அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும், உங்களுடைய வீட்டில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, ப்ரமோஷன் கிடைக்குது, இன்னும் பெட்டரான சேலரி தர கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்குது, வரவேண்டிய பணம் கைக்கு கிடைக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதாவது இந்த நம்பரை பார்த்த மாதிரியே கூட நீங்கள் வந்து இமேஜின் பண்ணலாம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். பொதுவாக இந்த பணவசிய நேரத்தில் பணம் தொடர்பான ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பண்ணலாம். ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை யாருக்கிட்டையாவது பணம் வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அதை கேட்கறதுக்கு போகலாம், இல்லை இந்த மாதிரி பணவசிய பரிகாரங்கள் வந்து செய்யலாம். இப்போ நான் சொன்னது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கான ஒரு மெத்தடு தான். மேலும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாதது. அதனால் எல்லாருமே தாராளமாக இந்த 36 நிமிஷத்தை பயன்படுத்திக்கிட்டு இதை வந்து செய்யலாம். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.